Copyrights வந்து இன்றைக்கி வெவ்வேறு தளங்களில் இவால்வ் ஆகிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த கிரியேட்டருக்கான due credits and due rights தேவைன்னு நினைக்கிறேன்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
சார், இசையை பொறுத்த வரைக்கும் இப்போ பெரிய சர்ச்சை ஒன்று நிலவிட்டு இருக்குல்ல அப்படிங்கிறதுல பாடல் வந்து இசையமைப்பாளருக்கு சொந்தமா இல்லை தயாரிப்பாளருக்கு சொந்தம்னு நினைக்கிறீங்க இயக்குனர்?
சார் அப்புறம்
அதாவது அந்த நமக்கு சம்பளம் கொடுத்து வேலை செய்கிறாங்க, வேலைக்கு நம்ம போகிறோம், சம்பளத்துக்கு போகிறோம். பட் காப்பிரைட்ஸ் வந்து இன்றைக்கி வெவ்வேறு தளங்களில் இவால்வ் ஆகிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த கிரியேட்டருக்கான due credits and due rights தேவைன்னு நினைக்கிறேன்.
விஜயோட தமிழக வெற்றி கழகம் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு ஒரு அரசியல் கட்சியா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க அரசியலாக வந்து அவங்க 2026லேருந்து தான் ஒர்க் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க ஒர்க் பண்ணும்போது தான் நம்ம என்னன்றது சொல்லணும்.
இல்ல, இப்போ அடிப்படையா பல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி நம்ம பாக்குறோம்ல.
இல்லை, அடிப்படையாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னா கட்சி அவங்க ஆக்டிவாக செயல்பட ஆரம்பிக்கும் போது தான் நம்ம சொல்ல முடியும்.
சார் இப்போ
இல்லை சார், உங்கள் திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வர்றதை எப்படி பார்க்குறீங்க நடிகர்கள் பொறுத்த வரைக்கும்?
எல்லாருமே வரலாம், எல்லாருமே வரலாம். நான் ஆனால் அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் ஒன்று இருக்கணும், பண்ணிட்டு வரலான்றது என்னுடைய.
வெற்றிமாறனுக்கு நிறைய சமூக பார்வை இருக்கு. இப்போ வெற்றிமாறனும் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாரா?
இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
இல்லை, விடுதலை படங்களில் வந்து இந்த ஊழியர்கள் அழைத்து சென்று சரியாக சம்பளம் வழங்கப்படவில்லை சொல்லி தென்காசியில் ஒரு புகார் வருது. உண்மையிலேயே சம்பளம் சரியாக வழங்கப்படுகிறதா இல்லைன்னா அது மாதிரி புகார்கள்
அல்ல, அது அந்த மாதிரி புகார்கள் இருந்தால் அது அவங்கள தான் நீங்கள் கேட்கணும், அது என்னன்றது.
இல்லை, அவங்க புகார் கொடுத்தனால தான் உங்க
ஆமாம், அதான் அது அவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது.
இல்லை, அவங்க புகார் உங்க மேலே தானே சொல்றாங்க. சினிமாக்கு அழைத்துட்டு போய்
அதுதான் நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். அது கிளாரிஃபை அவங்கள இப்போ பண்ண சொல்லணும் நீங்கள்.
சார், இப்போ இந்த படங்கள்லேயே வந்து ஆற்று மணல் கொள்ளையை தடுப்பேன், அரசியல்வாதிகள் கல்வி நிறுவனங்களை வந்து பறிக்கப்படும், இது போன்ற கொள்கைகள்லாம் நான் வந்தா எலெக்ஷன் ஜெயிச்சா அமீர் சொல்றாரு.
இது வந்து நான் திரும்ப சொல்கிறேன், சட்டையர். சட்டையர்னா தெரியுமா உங்களுக்கு? சட்டையர் ஃபில்ம், ஓகேவா? அவ்வளோதான்.
ஓடிடியோட இதை okay, in general Vetrimaaran sir, OTT நல்லா டெவலப் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. அதை இப்போ முதல்ல அது வரும்போது அதை ஒரு போட்டியாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள்லாம் பார்த்தாங்க. இப்போ அது ஒரு வெகுஜனமாக மாறிட்டு இருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, போட்டி கிடையாது. எப்போதுமே தயாரிப்பாளர்களுக்கு ஓடிடி வந்தது வந்து ஒரு பெரிய பெரிய பலமாக இருந்தது. ஏன்னா ஒரு படத்தை அந்த முதலீட்டை நம்ம எடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது.
கண்டிப்பா
ஆனால் முழுக்க முழுக்க நாம் ஓடிடியில் வர்ற பணத்தையே நம்ப முடியாது. தியேட்ரிக்கல் டெமோக்ரஸி ரொம்ப முக்கியம். அதாவது திரையரங்கில் வந்து படத்தை வெளியிடுறது தான் வந்து ஒரு தயாரிப்பாளருக்கான ஒரு அந்த அந்த பேசிக் ரிட்டர்ன்ஸ். மக்கள் வந்து பார்த்தா தான் அந்த பணம் திரும்ப வரும்ன்ற ஒரு நிலையில் அது திரும்பவும் வந்திருக்கு.
வந்துருக்கு.
இல்லை இப்போ
சார், இப்போ நெல்லையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு தேட்டர்கள் தான் பொழுதுபோக்கு, இப்போவும் அதான். ஆனால் முன்னாடி 16க்கும் மேற்பட்ட தேட்டர் இருந்த நெல்லை மாவட்டம், நெல்லைக்குள்ளே சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 16 தேட்டர் மேலே இருந்து. ஆனால் இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டு இப்போ எண்ணிக்கைன்னா விரல் விட்டு எண்ணிக்கை 3 4 அப்படிங்கிற ஒரு 5 6 அது அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த மாதிரி வீழ்ச்சி எப்படி பார்க்குறீங்க திரையரங்குகள்?
இது எல்லா இடங்கள்லையுமே அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. பட் அது என்னன்னா, திரையரங்குகள் வந்து வேறு வேறு வடிவங்களில் மாறும். இப்போ வந்து தனி திரையரங்குகள் இருந்த இடங்கள்ல வந்து மால்ஸ் வர ஆரம்பிக்கும்.
மால். மால்.
மால்ஸில் ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது நம்ம திரையரங்கில் வந்து படம் பார்க்குறது மாற போகிறதில்ல, திரையரங்கத்தினுடைய சூழல் மாறும், அதை அங்கே வந்து பார்க்குற தன்மை மாறும். ஆனால் திரையரங்குக்கு வர்ற நிலை மாறாது.
விடுதலை 2 வந்து எத்தனை நாட்கள் ஷூட்டிங் போக போகுது? அதற்கான 20 நாள் திருநெல்வேலி தான்.
இல்லை, இப்போ தான் சொன்னேன் 20 நாள். இன்னும் ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கே இல்லை, இங்கே இருக்க போகிறோம்.
இது கதை வந்து அதுல இருந்து மூவ் ஆகுதா?
ஆமாம், அது அப்புறம், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அப்புறம் படம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து, இல்லை நீங்கள் பார்த்து சொல்லணும், அவ்வளோதான்.
இல்ல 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 திருநெல்வேலியை மையமா வச்சு அப்படி அப்படி இல்லை கதை.
இல்லை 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 அவ்வளோ இல்லை இல்லை அது இல்லை இல்லை இல்லை.
அசுரன்.
ஓகே ஓகே,
அசுரன் ஒரே ஒரு கொஸ்டின்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த சின்னத்துறை பையன் இப்போ அந்த அசுரன் படத்துல சொல்லுவீங்க, எதனாலும் எடுத்து விடாண்டது, படிப்பை மட்டும் எடுக்க மாட்டான்.
இல்லை ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே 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 நிமிஷம். அவர் இது கேட்க
இல்லை இல்லை, அசுரனும் திருநெல்வேலியில எடுக்கப்பட்டது, இப்போ விடுதலை 2வும் எடுக்கப்படுது. ஹரி மாதிரி வெற்றிமாறனுக்கு திருநெல்வேலியில ஒரு சென்டிமெண்ட்டாக மாறிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அப்படி இல்லை. இங்கே வந்து இது ஒரு காலகட்டத்தில் எடுக்கிற படம், ஒரு பீரியட் ஃபில்மு.
Period film.
அதுக்கான லொக்கேஷன்ஸ் இங்கே சரியாக இருக்குது. ஓடைகளில் தண்ணி ஓடுது, அதுக்காக அதனால் இங்கே வந்து எடுக்கும்.
எஸ், தாமிரபரணியோட கருணையால வெல்டன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி. சரி, ஓகே.
இல்ல சமீபத்துல நீங்க இந்த அசுரன் படம் சொன்ன மாதிரி எதனாலும் பொருள் எடுத்துக்க வேண்டாம், படிப்பை மட்டும் எடுக்க மாட்டான் சொன்ன மாதிரி எடுத்துக்காட்டா அந்த சின்னத்துறை என்ற ஒரு மாணவர், அவன் சின்னத்துறை என்ற ஒரு மாணவர் வந்து ஒரு அந்த ஒரு நாங்குநேரில் தாக்கப்பட்டு ஐயா எல்லா மீடியாவும்
ஆ எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க. நீங்கள் என்ன? ஆமாம், அது வந்து அவர் அந்த அந்த மாணவர் என்ன சொல்கிறது, அவர் செய்த அவருடைய தாக்குதல் தான் அது. அவர் மேலே அவரை வந்து எந்த இடத்துல புஷ் பண்ணாங்களோ அவர் திரும்ப தாக்கியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் he has proved himself. அவர் வந்து ஓகே, நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் நான் என்ன செய்கிறேன் பாருங்கன்னு அவர் திரும்ப ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு.
லைக்.
அதுதான். ஓகே.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.